திருவெம்பாவை ஈசனை பற்றி கொள்ள எளிய வழி உண்டு, எழுந்து வா தோழி அப்படின்னு மாணிக்க வாசகர் ஒரு எளிமையான வழியை கடைபிடிப்பதாக சொல்கிறார். செருக்கு சினமும் கொண்டவரிடம் சிவம் இருப்பதில்லை, அறிந்து கொண்டோம் என்று நினைக்கும் போதே அவ்விடம் இருந்து சிவன் அகன்றுவிடும். எவராலும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத சிவத்தை நாள்தோறும் பணிந்து அவன் அருள் பெறுவோம். அதன் ஊடலாக இந்த பாடலை இன்று மாணிக்க வாசகர் திருவெம்பாவை 5ஆம் நாள் பாசுரமாக இன்று பாடுகிறார். மாலறியா நான்முகனும் காணாம் மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள போக்கங்களே பேசும் பாலூரும் தேன்வாய் படிரி கடைவாய் திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலையிடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசலோர் எம்பாவாய். அதாவது மாணிக்க வாசகர் குறிப்பிட்டு சொல்கிறது என்னன்னா, நறுமணம் கொண்ட கூந்தலை கொண்ட என் பிரியமான தோழியே, மாலவன் வராகமாகவும் அதாவது பன்றியாக உருவம் கொண்டும் நான்முகன் அன்னப்பட்சியாகவும் உருகொண்டு இரண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா ஈசனிடம் சென்று அடியையும் முடியையும் காண செல்கிறார்கள். அப்படி அடியையும் முடியையும் காண முடியாத பெருமை கொண்டவர் அண்ணாமலையார். அத்தனை பிரம்மாண்டமான ஈசனை அறிவோம் என்று பொய்யாக பேசுகிறாய் நீ. உன்னால் என்னால் மட்டுமல்ல, இந்த மண்ணுலகம் விண்ணுலகம் தேடினாலும் கிடைக்காத அகண்ட ரூபன் அந்த சிவன். ஆனால் அவனை உணர்ந்து அன்பால் தேடினால் உன்னை வந்து அடைவான். ஓடி வந்து நம்மை பிடித்து கொள்பவனும் அந்த சிவன்தான். அதனால் அற்புதமான இந்த விடியற் காலையிலே உறக்கத்தை விடுத்துவிட்டு உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று எல்லோரும் ஓலமிட்டு பணிந்த தீக்கொண்டிருக்கிறோம். நீயோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாய், எழுந்து வா பெண்ணே என்கிறார்கள் தோழியர்களெல்லாம். தோழியர்கள்லாம் எழுந்து சொல்றா, அவ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறா.
கல்வியாலும் செல்வத்தாலும் எட்ட முடியாதவர் அண்ணாமலை. அந்த அண்ணாமலையார் அண்ணா என்றாலே எட்ட முடியாதது என்றே பொருள். எப்படி அண்ணாமலை அண்ணா என்றாலே எட்ட முடியாது என்று பொருளாம். அன்பினால் அவனை சரண் அடைந்து தொழுதால் அவனை எளிதாக எட்ட முடியும் என்பதே உண்மை. அப்படி நாயன்மார்களெல்லாம் அப்படிதான் ஈசனை தன் அன்பால் ஈர்த்தார்கள். ஈசனை தேடி வரச் செய்து அவனோடு கலந்து போனார்கள் நாயன்மார்களெல்லாம். 63 நாயன்மார்கள் கதை சொல்றமே, அந்த நாயன்மார்களுடைய தத்துவம் என்னன்னா, ஈசனை தன்னோட பக்கம் சேர்ந்து தேடி வர செய்து அவனோடு கலந்து போனார்கள். அப்படி என்றால் பிரம்மனும் மாலனும் ஏன் இறைவனை எட்ட முடியவில்லை என்று ஒரு காரணம் தெரிகிறது. ஏன்னா அவனுடைய ஆணவம் தான் காரணம். தங்களுள் யார் பெரியவர் என்பதை நிரூபிக்கவே ஈசனை தேடினார்களே தவிர உண்மையாக சிவத்தை அறிந்து கொள்ள அவர்கள் முயலவே இல்லை. சிவத்தை தேடவில்லை. அடிய முடியும், நம்மளால முடியாது, எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சிவனை சோதிக்க எண்ணினார்கள். ஆணவம் கண்ணை மறைத்தது. தவறான இடத்தில் அவர்கள் தேடினார்கள். இறுதியிலே தோல்வி அடைந்தார்கள். ஆம், பாற்கடலில் வீற்றிருக்கும் திருமாலுக்கு தோதான வாகனம் அன்னமே. அதுவே நீரில் நீந்தக்கூடியது, வானில் பறக்கவும் கூடியது. அந்த வடிவத்தை நான்முகன் எடுத்துக்கொண்டார். மண்ணுலகத்தை படைக்கும் நான்முகனுக்கு ஏற்றது மண்ணிலேயே வாழும் வராகந்தான். ஆனால் அதை நாராயணன் எடுத்துக்கொண்டார். வெற்றியே நோக்கம் என்பதால் மதிமயங்கி இறைவனை தேட தோல்வியே கிடைத்தது. ஆணவம் என்ற முயலகனை மிதித்து கொண்டிருக்கும் நம் தேவனான ஈசன் அன்புக்கு மட்டுமே அகப்படும் அளவில்லாத பொக்கிஷம். அவனை தேடி தரிசித்து மகிழும் வேளை இந்த வேளை. இப்போது உறங்கிவிட்டால் எப்பொழுது அவனை நீ காண்பது சொல்? உடலும் மனமும் ஒரு சேர விழித்து கொண்டால்தானே ஈசனின் ஆனந்த கோலத்தை தரிசிக்க முடியும். மாலவன் தேடியும் கிடைக்காத திருவடி தன் நண்பனுக்காக ஆரூர் வீதியிலே நடக்கவில்லையா? பிட்டுக்கு மண் சுமக்க மதுரை என்பதிலே உளவில்லையா? உளவவில்லையா? ஏழைக்கு ஏழை அவன், எளியோருக்கு எளியவன் அவன். உண்மையில் சிவம் நமக்குள் தான் இருக்கிறது, உரைகிறது. அதை உள்முகமாக பயணித்து தரிசித்து உணர்ந்து கொண்டால் நமக்குள்ளே சிவத்தை பற்றி கொள்ள முடியும். ஆணவமற்ற அன்பால் அவனை மனக்கோயிலில் சிறை வைக்கவும் முடியும். அப்படி வைத்தவர்தான் பூசலார் நாயனார் என்று ஒருத்தர். சரணாகதி ஒன்றே ஈசனை அடைய முடியும் வழி என்பதை உணர்ந்த புண்ணியவான் அந்த பூசலார்.
அந்த பூசலாருடைய தான் வாழ்ந்த திருநின்ற ஊரில் ஈசனுக்கு என்று ஒரு சிவாலயம் கட்ட வசதி இல்லை. அவ்வளோ ஏழ்மையானவர் பூசலாருக்கு. அதனால் என்ன, மனமிருந்தால் மார்க்கம் உண்டுதானே, மனமே கோயிலானது. தினம் தினம் மனதுக்குள்ளே தன்னோட இதயத்திலே ஈசனுக்கு ஒரு ஆலயம் கட்டினார். ஆலயத்தினுடைய ஒவ்வொரு பகுதியாக எழுப்பிக் கொண்டே இருந்தார். அவரோட மனக்கோயிலே ஈசனுக்கு இப்படிதான் கோயில் கட்ட வேண்டும் என்று மனக்கோயிலே மனதிலே தன்னோட கல்லெல்லாம் அடுக்கி வச்சு இப்படி தான் கோயில் இருக்க வேண்டும் என்று மனதிலே கொஞ்சம் கொஞ்சமாக கற்பனையிலே வாழ்ந்து வந்தார். இறுதியிலே கோயில் பணியெல்லாம் நிறைவேற்றது. குடமுழுக்கு செய்யும் நாளும் வந்தது. அப்படி இருக்கின்ற ஒரு நேரத்திலே அதே நாளில் காஞ்சி நகரத்திலே பல்லவ நாட்டினுடைய வேந்தன் காடவர் கோமான் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் என்ன செஞ்சார்னா, பிரம்மாண்டமாக கைலாசநாதர் கோயிலில் ஒன்றை கட்டினார். பிரம்மாண்டமாக அந்த கோயிலோட பல அமைப்புகள்லாம் சேர்ந்து மிக அழகாக பெரிய கோயிலை ஒன்று கட்டியிருந்தார். அவரும் குடமுழுக்கு நாளை குறித்திருந்தார். அந்த காடவர் கோமான் என்பவர் அன்றே தேதியில் அந்த தேதி வைத்திருந்தார். தனது கலைத்திறனை நிரூபிக்கவென்றே எழுந்த அந்த காஞ்சி கலைக்கோயிலை விட பூசலார் அன்பால் எழுப்பிய மனக்கோயிலுக்கு தான் அந்த ஈசன் சென்றார். அந்த அன்று இரவு காஞ்சி மன்னனிடம் சென்று ஈசன் கனவுலை சொன்னார். உன் குடமுழுக்கு விழாவை நாளை மாற்றி வைத்துக்கொள் என்று சொன்னார். அதை அவர் பொருட்படுத்தவில்லை. அதே நாளில் ஏன் அப்படி சொன்னார் அப்படி என்று கற்பனையிலே கனவுலே மிதந்தவர் காலையில் எழுந்து ஏன் அப்படி சொன்னார்னு சொல்லிட்டு நான் வேறொரு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னார். அதே நாளில் திருநின்ற ஊரிலே பூசலார் கட்டிய மணக்கோயிலிலே குடியேறினார் ஈசன். தவற்றை உணர்ந்த காஞ்சி கோமகன் பூசலாரை உணர்ந்து அவர் பாதம் பணிந்து அவர் மனதால் எழுப்பிய கோயிலை நிஜமாக எழுப்பி தந்தான் என்கிறது புராணம். செருக்கும் சினமும் கொண்டவரிடம் சிவம் இருப்பதில்லை. அறிந்து கொண்டோம் என்று நினைக்கும் போதே அவ்விடம் இருந்து சிவம் அகன்றுவிடும். எவராலும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத சிவத்தை நாள்தோறும் பணிந்து அவன் அருள் பெறுவோம். அதற்கு முதல் காரியமாக சோம்பலை கொடுக்கும் இந்த தூக்கத்தை விட்டு எழுவோம். வேதங்களும் விண்ணவர்களும் ஏத்தும் நம் தலைவா ஈசனை பணிவோம். சீக்கிரம் எழுந்து வா தோழி. பூரண அழகும் பொங்கி வரும் அருளும் கொண்ட நம் தலைவன் நமக்காக ஆலயத்தில் காத்திருக்கிறது. விரைந்து வா, விண்ணவரின் தலைவனை தொழுவோம். பண்ணின் இசையானவனை என்று எழுத்துமானவனை விண்ணும் நிலமுமானவனை கண்ணின் மணியாகி நிற்பவனை கண்ணற துதித்து கண்டுகொள்வோம் வாப்பெண்ணே என்று மாணிக்கவாசகர் அன்பே சிவமாக படைப்பை நாமும் பின்தொடர்வோம் எழுந்து வா தோழி என்று மாணிக்கவாசகர் நிறைவு செய்கிறார்.